siragadikka aasai சீரியல்ல இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே கிளம்பி வராங்க. அப்போ ஸ்ருதியுடைய அப்பா முத்துடைய அப்பாவை வா அண்ணாமலைன்னு சொல்ல எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸ்ருதி அம்மா இடிக்கிறாங்க. உடனே அவரு வாங்க அண்ணாமலை, எப்படி இருக்கீங்கன்னு கேட்க, நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களான்னு நல்லா விசாரிக்கிறாரு. அண்ட் ஸ்ருதியையும் மாப்பிள்ளையும் வர வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்துவும் மீனாவும் வராங்க. அப்போ முறைச்சிட்டு வர முத்து அடிக்க போற மாதிரி போய் கை எடுத்து கும்பிடுறாரு. அண்ட் முத்துவும் மீனாவும் போய் உட்கார்றாங்க. அப்போ முத்துவை மீனா பார்க்க நான் அமைதியாவே இருக்கேன்னு செய்கையிலேயே காட்டுறாரு. அண்ட் முத்துடைய அப்பாவும் ஃப்ரெண்டும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் முத்து அப்பா மேல ஷூ போடுற மாதிரி காலாட்டுறாரு. உடனே முத்துவுடைய அப்பா எழுந்திருச்சு, வாசுதேவா நம்மள அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறான், முத்து பார்த்தா சண்டை போடுவான், அதான் வா வேற இடத்துல உட்காரலான்னு போறாங்க. இன்னொரு பக்கம் ரோஹிணி கிட்ட உங்க அப்பா இன்னும் வரலையான்னு கேக்குறாங்க விஜயா. அவர் ஃபிளைட் ஏறிட்டாரு, வந்துடுவாருன்னு சொல்ல நீ கால் பண்ணுன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அண்ட் ரோஹிணியும் ஃபோன் பண்றாங்க. ஆனா கால் ரீச் ஆகலன்னு சொல்றாங்க. விஜயாவும் போறாங்க. அண்ட் முத்துவை ட்ரிகர் பண்ணணும், முத்துவை குடிக்க வைக்கணும்னு பிளான் பண்றாங்க. முத்து அமைதியாவே உட்கார்ந்துருக்காரு. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.